இப்போல்லாம் ஏகப்பட்ட பேர் யூடியூப் சேனல்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு வீடியோஸ் போடுறாங்க. நம்மளே நிறைய பேர்த்து பார்த்துருப்போம். பரவாயில்லையே, யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, கார் வாங்கிட்டாங்க, வீடு வாங்கிட்டாங்க, நிலம் வாங்கிட்டாங்க, நிறைய நகை வச்சுருக்காங்க. பேசாமல் நம்மளும் நம்ம வேலையெல்லாம் நிறுத்திட்டு யூடியூப் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணிட்டோன்னா நம்மளும் பணக்காரனாயிடலாம் அப்படின்னு. ஆனால் அதெல்லாம் அவ்வளோ ஈஸி இல்லைங்க. கண்டென்ட்டு கண்டென்ட்டுன்னு எல்லாத்தையும் கண்டென்ட்டாகவே யோசிக்கணும். அதுவும் இல்லாமல் இவ்வளோ வாட்ச் ஹவர்ஸ் இருக்கணும், இவ்வளோ வியூஸ் இருக்கணும், இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கணும், அப்படின்றா தான் இவ்வளோ மானிட்டைசேஷன் கிடைக்கும் அப்படின்ற ரூல்ஸ் எல்லாம் நிறையாவே யூடியூப்காரங்க வச்சுருக்காங்க. கண்டென்ட் போடுறது ஒன்றும் தப்பு இல்லைங்க. யார் வேணாலும் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணலாம் தான். ஆனால் நம்ம போடுற கண்டென்ட் தப்பான வழியில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. நினச்சி பாருங்கள், இப்போ நீங்கள் ஒரு வேலையும் பண்ணுறதில்ல, வெறும் யூடியூப்பை மட்டுமே நம்பிட்டு இருக்கீங்க, அதில் வர இன்கம்மை மட்டுமே நம்பிட்டு இருக்கீங்க. சடனாக ஒரு நாள் யூடியூப்பு எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸையும் மாற்றிட்டு உங்கள் மானிட்டைசேஷன் எல்லாத்தையும் கம்மி பண்ணிட்டாங்க. ஒருவேளை யூடியூப்லேருந்து இன்கம்லாம் இனிமேல் யாருக்கும் வராது அப்படின்ற மாதிரி பண்ணிட்டாங்கன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அண்ட் யங்கர் ஜென்ரேஷன் நம்ம வேறு எதுவும் பண்ணலனா கூட பரவாயில்ல, யூடியூப்லேயே சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு எதுலேயும் ஃபோக்கஸ் பண்ணாமல் இருந்துடக்கூடாது. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நிறைய பேர் அப்படி தைரியத்தில் இருக்காங்க. நான் என்ன யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுருவேன், எனக்கு படிப்பு இல்லைன்னா என்ன, நான் யூடியூப்லேயே சம்பாரிச்சுப்பேன் அப்படின்ற தைரியத்தில் நிறைய பேர் இப்போ யங்கர் ஜென்ரேஷன்லாம் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் யாரும் இருக்காதீங்க. ஏன்னா அதெல்லாம் நம்ம கையில் கிடையவே கிடையாது. அது ஜனங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறதுலையும் லைக்ஸ் வர்றதுலையும் அதில் தான் வந்து இருக்குது. ஆனால் எஜுகேஷனுன்றது அப்படி கிடையாது. நீ படிச்சனா நீ வேலைக்கு போவ, நீ சம்பாதிப்ப, உனக்கு சம்பளம் வரும். அது கம்மியோ அதிகமோ அதெல்லாம் கிடையாது, உன்னால் உனக்கு சம்பளம் வரும். ஆனால் யூடியூப்ன்றது அப்படி கிடையாது. மற்றவங்க ஃபாலோ பண்ணும், லைக் பண்ணும், சப்ஸ்கிரைப் பண்ணும், இந்த இதெல்லாம் பண்ணால் தான் உனக்கு சம்பளம் வரும். மற்றவங்கள நம்பி இருக்க வேணாம். நீ படிச்சனா நீ உன்னையே நம்பி இருக்கலாம்.
உங்களுக்கு நான் சொல்கிறது கரெக்டு தானே அப்படின்னு தோணுச்சுன்னா please do like, share and subscribe. Thank you guys.